டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற பகுதியிலிருந்து ஐம்பது வினாக்கள் நம்ம பயிற்சி எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஐம்பது வினாக்களும் எந்தெந்த பாடங்களிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் செவன்த் லெசன் உங்களுக்கு க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேலேயே தெரியும். சரிங்களா? காலனியத்திற்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற பாடம். அதே போல் டென்த்து ஸ்டாண்டர்டில் எயித்து லெசன் தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஐம்பது வினாக்கள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷினை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணுங்கள். சிராஜ் உத்தௌலாவிற்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் இடையே நடைபெற்ற போர் என்ன? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். என்ன போர் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது தான் ஆன்சர் கொடுங்க, தெரியல அப்படின்னா பாருங்கள். பிளாசி போர். பிளாசி போர் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த பிளாசி போர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், இருட்டறை துயரச் சம்பவம். அதில் சிராஜ் உத்தௌலாவுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதில் எவ்வளோ சிப்பாய்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதன் விளைவாக இந்த போர் ஏற்படும், இந்த போருடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது எக்ஸாமுக்கு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ கேள்வியாக பார்க்கக்குள்ள உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா ஓகே. பிளாசி போருடைய வருடம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ரெண்டாவது கொஷின் பாருங்கள். பிளாசி போரில் வெற்றி பெற்ற ஆங்கில தளபதி யார்? அப்போ பிளாசி போர் அப்படிங்கிறது ஒரு போர் நடக்கும், அது யார் யாருக்கு இடையில் நடைபெற்றதுன்னு போன கொஷின் நம்ம பார்த்தோம். இப்போ இதில் வெற்றி பெற்ற ஆங்கிலேய தளபதி யார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறோம். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ ராபர்ட் கிளைவ். அப்போ ராபர்ட் கிளைவோடைய பங்களிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது எக்ஸாமுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய கேள்விகள் அனைத்தும் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். கொஷின் நம்பர் த்ரீ, டேஸ் போருக்கு பின் எல்லையை விரிவாக்கும் கொள்கையை ஆங்கிலேயர் பின்பற்றினர். எந்த எந்த ஒரு போருக்கு பின்னாடி பிறகு ஆங்கிலேயர் தங்களுடைய ஆட்சி பகுதி எல்லையை விரிவுபடுத்தினர் அப்படிங்கிறது தான் உள்நோக்கம். அதுக்கு காரணமான போர் எது எது அப்படின்னு கேட்டால் ரெண்டு போர் நம்ம சொல்லணும். அதில் ஒன்று இங்கே இருக்குது, பிளாசி போர். இன்னொன்று என்ன அப்படின்னா பக்ஷார் போர். அப்போ பிளாசி போருடைய விளைவாலையும் பக்ஷார் போர் விளைவினாலையும் ஆங்கிலேயர்களுடைய அந்த எல்லை விரிவாக்க கொள்கை என்பது அதிகமாக இந்தியாவுக்குள்ளே வந்தது. ஓகேங்களா? கொஷின் நம்பர் ஃபோர் பாருங்கள். பராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இப்போ பராசி இயக்கம், கோல் கிளர்ச்சி, சாந்தல் கிளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய கிளர்ச்சிகள் வந்து இந்தியாவில் நடைபெற்றிருக்கும் ஆங்கிலேயருக்கு எதிராக. அதில் எந்தெந்த ஆண்டு நடைபெற்றது, எந்த பகுதியில் நடைபெற்றது, அந்த கிளர்ச்சியோட தலைமை தாங்கிய தலைவர் யார், இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் எக்ஸாமுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் தேடி படிக்க ஆரம்பிக்கக்குள்ளே நீங்கள் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நீங்கள் புத்தகத்திலேருந்து தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இப்போ கேள்விக்கான பதிலுக்கு வந்துடுவோம். சரியான ஆன்சர் என்னென்னா option eighteen eighty. Question number five பாருங்கள். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று பராசி இயக்கத்தின் போது அறிவித்தவர் யார்? ஸோ நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது, இது நீங்கள் ஆக்குமை ஆக்குப்பை பண்ண கூடாது அப்படின்னு சொல்லி அந்த புரட்சிக்கு வழிவகுத்தவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ யார் சொன்னா அப்படிங்கிறது தான் கொஷின். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ டுடு மியான் அப்படிங்கிறவர். கொஷின் நம்பர் சிக்ஸ், வாகாபி கிளர்ச்சி என்பது என்ன? வாகாபி கிளர்ச்சி அப்படிங்கிறது எங்கே நடைபெற்றது, எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சரை நம்ம பார்ப்போம். ஆங்கிலேயருக்கும் நிலப்பிரபுகளுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு புரட்சி தான் இந்த வாகாபி கிளர்ச்சி. சரிங்களா? கொஷின் நம்பர் செவன் பாருங்கள். கோல் கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? அப்போ கோல் கிளர்ச்சி எ எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படிங்கிறது நீங்கள் அடிஷ்னலாக தேடி தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இங்கே கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில் நடைபெற்றது. கொஷின் நம்பர் எயிட், அரசு அதிகாரிகள் மற்றும் வட்டிக்கு பணம் கொடுப்போருக்கு எதிராக நடைபெற்ற கிளர்ச்சி என்ன? அப்போது இதனுடைய ஆன்சர் கோல் கிளர்ச்சி என்பது சரியான ஆன்சர். சரிங்களா? ஆல்ரெடி கோல் கிளர்ச்சி எங்கே நடைபெற்றது? ஜார்க்கண்ட் ஒடிசா பகுதியில் நடைபெற்றதாக நம்ம பார்த்துருக்கோம். ஆண்டை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கொஷின் நம்பர் நைன், சாந்தலர்கள் கிளர்ச்சி, வனவாசிகள் கிளர்ச்சி அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படிங்கிறது தான் கொஷின். ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. கொஷின் நம்பர் டென், ராஜ்மஹால் மலையை சுற்றிலும் இருந்த வனப்பகுதியிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்ட மக்கள் யார்? அவங்க தான் இந்த சாந்தலர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் விளைவாக தான் அந்த பெரிய புரட்சியை ஏற்படும். சரிங்களா? ஓகே, கொஷின் நம்பர் லெவன் பாருங்கள். சாந்தலர்கள் வசமிருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்துவது பற்றிய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன? கொஷின் நம்பர் லெவனுக்கு answer eighteen fifty five.
கொஷின் நம்பர் டுவெல் பாருங்கள். உல்குலான் அப்படிங்கிறது என்ன? உல்குலான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மறைந்திருந்து தாக்குதல் அப்படிங்கிறது சரியா, வில் அம்புகளை கொண்டு தாக்குதல் என்பது சரியா, கொரில்லா போர் முறை பற்றி சொல்வது சரியா அப்படின்னு பார்த்தா இந்த உல்குலான் என்பது அனைத்தும் சரி, இது உள்ளடக்கியது. கொஷின் நம்பர் தேர்ட்டீன் பாருங்க. தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்த முண்டா இனத்தலைவர், முண்டா அப்படிங்கிற இனத்தோடைய தலைவர் யார்? சரியான answer Birsa Munda. Question number fourteen, பழங்குடியினர் பகுதியில் பழங்குடியினர் அல்லாதவர்கள் நுழைய தடை விதித்த சட்டம் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். நீங்கள் அடிஷனலாக இது எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, எதற்காக கொண்டு வந்தாங்க இப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா எக்ஸாமு கிளியராக அடிச்சுட்டு போயிடலாம். ஓகே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், சிப்பாய் கலகம் தொடங்கிய நாள் என்ன? சிப்பாய் கலகம் தொடங்கிய நாள். ஆன்சர் பி பத்து ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், பெரும் புரட்சியின் போது பரேலியின் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? பரேலி அப்படிங்கிற பகுதிக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ பெரும் புரட்சியை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த லிஸ்ட்டு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு இந்தியர்கள் அது போராடி இருப்பாங்க. அதை அடக்கிய ஆங்கிலேயர்கள் யாரும் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு ஸோ அப்படி பார்க்கக்குள்ள சரியான ஆன்சர் என்னென்னா கான் பகதூர் கான் அப்படிங்கிறவர் தான் சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் செவன்டீன், உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம். உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம் என்ற கோட்பாட்டிற்கு செயல் வடிவம் தந்தவர் யார்? சரியான பதில் என்னன்னா ஆப்ஷன் பி பிர்சா முண்டா. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Answer eighteen fifty eight. Victoria மகாராணி பேரறிக்கைனா எதற்காக வெளியிடப்பட்டது, இதன் விளைவு என்ன, இந்த பேரறிக்கையை இந்தியாவில் வாசித்தது யார்? ஸோ இந்த மாதிரி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். கொஷின் நம்பர் நைன்டீன், நீல் தர்பன் இண்டிகோவின் கண்ணாடி என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? சரியான பதில் தீனபந்து மித்ரா. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். ஆங்கிலேய ஆட்சி விவசாயிகள் மத்தியில் முகலாயர்களின் காலத்தில் இருந்ததை விட வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொண்டு வந்தது என்று கூறியவர் யார்? Option Kathleen Gough.
Question number twenty one, Chennai Mahajana Sabha தொடங்கப்பட்ட ஆண்டு. Very important question. So year வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியான பதில் என்னென்னா eighteen eighty four. Question number twenty two பாருங்கள். ஏஓ ஹியூம் ஒரு ஆங்கிலேய அப்படின்னு கொஷின் கேட்டிருக்கோம். யார் அப்படின்னா அவர் ஒரு ஐசிஎஸ் அதிகாரி. இவர் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸை தொடங்கியிருப்பார். Question number twenty three, eighteen ninety nine ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்தியாவில் அரச பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ கர்சன் பிரபு. சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கான காரணம், முக்கியமான காரணம் என்னது? வங்க பிரிவினை. வஉசி சிதம்பரனார் வாங்கிய கப்பல்களின் பெயர் என்ன? ஏன்னா நமக்கு இலங்கை வரை கப்பல் வந்து விட்டிருப்பார், நம்ம படிச்சிருப்போம். கப்பலோட்டி தமிழன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு நமக்கு உண்டு. ஸோ அந்த கப்பலோடைய பெயர்கள் என்ன? ஸோ இது வந்து ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு இருக்காது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். காளியா மற்றும் லாவோ. சரிங்களா? தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்களின் பொது குறிக்கோள் என்ன? ஆப்ஷன் சுயராஜ்யம். முதல் முதலில் பாலகங்காதர திலகர் ஏப்ரல் மாதத்தில் ஹோம் ரூல் இயக்கத்தை எங்கு துவங்கினார்? Option Pune. Question number twenty eight, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிற்கு சென்ற ஆண்டு என்ன? எப்போ தென்னாப்பிரிக்கா சென்றார் அப்படின்னா எயிட்டீன் நைன்டி த்ரீ. காந்தியடிகள், அதாவது முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து காந்தியடிகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட ரயில் நிலையம் எது? இது தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். சரிங்களா? இது சரியான ஆன்சர் என்னன்னா பீட்டர் மாரிஸ்ட் பார்க் அப்படிங்கிற இடம். அண்ட் this last என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் ஜான் ரஸ்கின். இந்தியாவின் ஒபினியன் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? சரியான ஆன்சர் காந்தியடிகள். காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு என்ன? Eighteen sorry nineteen eighteen. Rowlatt சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? Nineteen nineteen. Jallian Walabagh படுகொலை நடைபெற்ற இடம் எது? Option A Amritsar. முதலாவது உலகப்போர் முடிவுக்கு வந்த ஆண்டு என்ன?
Nineteen eighteen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் இந்திய தேசிய காங்கிரசின் சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? Option D Lala Lajpat Rai. இம்பார்ட்டண்ட்டான கொஷின். வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்த ஆண்டு என்ன? Nineteen twenty two. Jallian Walabagh படுகொலையை கண்டித்து வீர திருமகன் என்ற அரச பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? Option A Rabindranath Tagore. Chauri Chaura என்ற இடம் எங்கு அமைந்துள்ளது? Option A Uttar Pradesh. சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு? Nineteen twenty three. யாருடைய இறப்புக்கு பிறகு சுயராஜ்ய கட்சி வீழ்ச்சி காண தொடங்கியது? Option C R Das. Simon குழு இந்தியாவுக்கு வருகை புரிந்த ஆண்டு என்ன? Nineteen twenty eight. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? Very important question. Option B லாகூர். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் யார்? Option A Rajaji. தென்னாட்டு காந்தி என அழைக்கப்படக்கூடிய நபர்? Option D Anna. முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? ஆப்ஷன் பி பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கிய ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தீண்டாமையை ஒழிக்க ஹரிஜனர் சேவை சங்கத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் பி காந்தியடிகள். Question number fifty. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கான்பூரில் நடைபெற்ற அகில இந்திய பொதுவுடைமை மாநாட்டில் தலைமை உரையாற்றியவர் யார்? Option C M Singaravelar. Dear students, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த கமெண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஐம்பது வினாக்கள் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு வினாக்கள் வருமா வராதா, உங்கள் மனசுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் காவலர் தேர்வுக்கு, எஸ்ஐ தேர்வுக்கு தேவையான டெஸ்ட் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது, ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக மிக குறைந்த விலையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றவர்கள் போல் நான் வந்து இது என்னுடைய பைசா அப்படிங்கிற மணி மைண்டில் இல்லாமல் மாணவர்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக கொடுத்துட்ருக்கேன். ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்படுத்துங்க. All the best, good luck.